Ashwin, career guidance expert. Dinamalar வழங்கும் என்ஜினியரிங் கவுன்சிலிங் TNEA 2024 வழிகாட்டி நிகழ்ச்சி இந்த வாரம், அதாவது 30/6/2024 நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை கடலூரில் உள்ள சுப்புராயலு ரெட்டியார் திருமண மண்டபத்தில் நடைபெற இருக்கிறது. அதே போல நாளை மாலை 3 மணியிலிருந்து 6 மணி வரை தெய்வானையம்மாள் பெண்கள் கல்லூரி விழுப்புரத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு உண்டான அனைத்து என்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட சந்தேகங்களுக்கு விடையளிக்கப்படுகிறது. அதற்கு நான் விழுப்புரம் மற்றும் கடலூருக்கு வருகிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடு சேர்ந்து TNEAவை முழுவதுமாக வழிநடத்தக்கூடிய அதனுடைய செயலர் டாக்டர் 3 புருஷோத்தமன் ஐயா அவர்களும் சேர்ந்து என்னோடு பயணிக்கிறார். அதனால் பெற்றோர்களும் மாணவர்களும் நேரில் வந்து TNEA சம்பந்தப்பட்ட அனைத்து சந்தேகங்களுக்கும் விடைகளை தெரிந்து கொண்டு செல்லலாம். நேரில் வாருங்கள், சந்திப்போம்.